குறுகலான பாதையா தான் தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த இடம் வந்து அது இவ்வளவு பெரிய கிரௌடுக்கு அந்த இடம் வந்து நிச்சயமாக பத்தாது. ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்றது கேள்விக்குறி. அது மட்டும் கிடையாதுங்க, அவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளத்துல போலீஸ் பாதுகாப்பு என்பது மிக மிக குறைவாக இருந்தது. கரூர் ஃபுல்லா கரண்ட் ஷட் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல ஆம்புலன்ஸ் வந்த பிறகுதான் இவ்வளவு பிரச்சனையும் ஆச்சு. இது எல்லாமே இருக்குங்க. ஆனா இது வந்து இந்த மரணத்தின் மூலம் நம்ம வந்து அரசியல் பேசுவதை விட அந்த உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நான் நேரடியா போறேன், அங்க நேரடியா மக்களையும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் சந்திச்சுட்டு அங்கேயும் பிரஸ் மீட் என் கருத்துக்களை
இதை விட அகலமான இடம், நல்லா பெரிய இடமா வந்து காவல்துறை சார்பில் கேட்கப்பட்டது. ஆனா காவல்துறை சார்பில் எங்க இருந்தா
இப்ப நான் நேரா அங்க போற மக்களையும் பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே இப்ப நான் சந்திச்சுட்டு உண்மை நிலை என்னன்றதை நான் அந்த பிரஸ் மீட்ல நிச்சயமா உங்களுக்கு சொல்றேன். பட் இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா நான் கேப்டன் கூடயே இருந்தவ, அவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து எவ்வளவு பெரிய கிரௌடோட தான் கேப்டன் கூட நான் போயிருக்கேன் எல்லா இடத்துக்கும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் இறந்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
ஆ
இது எல்லாருக்குமே ஒரு வேதனையான ஒரு மொமெண்ட்.
கொஞ்சம் ஆ
எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் நான்.
வந்து.